Vision Talks. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குச்சனூரில் ஆஞ்சநேயர் சுவாமிகள் ரொம்ப அற்புதமாக, அதாவது இங்கே வந்தாலே ஜெயம் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு நமக்கு இந்த இடத்துல சாமி பேர், சாமி உங்களுடைய பேர் அவர் சடையாண்டி சாமி வந்து நமக்கு இந்த ஆஞ்சநேயரை பற்றி விவரமாக சொல்கிறாங்க.
பேர் சடையாண்டி.
சாமி சொல்லுங்க.
சரி, இது குச்சனூர் வந்து சுயம்புவாக வீற்றிருக்கும் சனி பகவான் குடிகொண்ட ஒரு நவக்கிரக ஸ்தலம்.
ம்
அந்த பகவான் வந்து கிழக்கு முகமாக வீற்றிருப்பதனால அவருடைய பார்வையை குறைக்கக்கூடிய வலிமை பெற்றவன் ஆஞ்சநேயன்.
ஆஞ்சநேயர்
அந்த பகவானை தரிசித்து அனுமனை தரிசித்தால் அந்த பகவானுடைய பார்வை குறையும் என்பது சான்றோருடைய வாக்கு. அதுக்காக நீங்க தரிசித்துக் கொண்டிருக்கும் அந்த சொல்லின் செல்வன் அஞ்சனை மைந்தன் சிரஞ்சீவி, நம்மை காப்பதற்காகவே அவதாரம் எடுத்த அனுமன் பாலகனாக குழந்தை பருவமாக சாந்த முகத்துடன் மேற்கு நோக்கி தன்னை வணங்கக்கூடிய பக்தனுக்கு அபயம் அளிக்கிறார். அபயகஸ்த ஆஞ்சநேயர். அபயகஸ்தா காண்பது மிக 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 குறைவு. அபயகஸ்தானுடைய சிறப்பு அந்த பகவான் கிழக்கு முகமாக வீற்றிருப்பதனால அவருடைய தாக்கத்தை குறைக்க அந்த பகவானுடைய தாக்கத்திலிருந்து தன்னை வணங்கக்கூடிய பக்தனுக்கு அபயம் அளிப்பதற்காக அபயமுத்திரை. மன வலிமையும் தன் நம்பிக்கையும் சாதிக்கும் ஆற்றலை தருவான் அந்த அஞ்சனை பெற்ற தவ புதல்வன் அனுமன். அனுமனை தரிசிப்போம், நல் வழிகாட்டுவான் அனுமன், நல்லதே நடக்கும். அனுமன் பார்க்கும் இடமெல்லாம் ஒளி பிறக்குமே, அனுமனை நினைக்கும் யாவருக்கும் நல்வழி பிறக்குமே. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய்ஷம் புத்தாண்டில்
இந்த தமிழ் புத்தாண்டு இனிய புத்தாண்டாக அமைய அந்த அஞ்சனை பெற்ற தவ புதல்வன் ராமபக்தன் பாதம் சரணடைவோம்.
ரொம்ப சந்தோஷம் சாமி. இன்னைக்கு வந்து இந்த வருஷ பிறப்பில் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் எங் ஜீவராசி எங்கிருந்தாலும் சரி, இந்த இடத்துல நீங்கள் குச்சனூரில் நீங்கள் இந்த ஆஞ்சநேயர் சுவாமி வந்து கால் வைங்க.
ஜீவராசிகளும் ம்
அதே போல் நமக்காக இந்த சடையாண்டி சுவாமிகள் வந்து ரொம்ப ரொம்ப இந்த இன்றைக்கி நிகழ்வே வந்து எதிர்பாராத நிகழ்வாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அவருடைய ரொம்ப ரொம்ப நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த சேனலை பார்த்து இந்த இடத்துக்கு வாங்க, அவங்க உங்களுக்கு நல்வழி காட்டுவாங்க. இந்த நல்நாளை எல்லா வளம் பெற்று சீரும் சிறப்பாக இருப்பதற்கு ஆஞ்சநேயருடைய ஆசையோடு சாமி ஆசையோடு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி சாமி.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ராமருடைய பாதம் இந்த இடத்துல இருக்குது. மிக அற்புதமாக நமக்கு வந்து இவ்வளோ உரிய காலகட்டத்தில் எந்த சூழ்நிலை இருந்தாலுமே நீங்கள் அனுமனை வேண்டினாலே அவ்வளோ அற்புதம் நிகழும். அந்த மாதிரி ஒரு விஷயம். அவருடைய ராமருடைய அந்த ஜாதகம், புனர்பூச நட்சத்திரம், பஞ்சமுக தியான பீடம், சாமியில் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க.
ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம்.
இதாங்க. இங்கே ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் பண்ணிக்கிருக்கோங்க.
சரி சார், அன்னதானம். ஓகே, சனிக்கிழமை.
இது பத்தொம்போதாம் ஆண்டு. ஆமாங்க.
சரி சரி, இந்த வாரம் சுற்றி வந்துடு சாமி. ஆ,
சுற்றிடும் சுற்றிடும் சுற்றிடும்.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடக்கிற நடக்குது.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னதானம்.
ஆடை தானம் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ஆமாம், எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க.
அந்த அதை கொஞ்சம் அந்த விநாயகர்
குபேரர்
அவர் இன்னைக்கு நாங்கள் வரை இருந்தார்.
இதில் பஞ்சமுக உலக்குனா ஐந்து கிழக்கு முகம், மேற்கு முகம் எல்லாமே இருக்குது. ராமருடைய பாதம், ராமுடைய அன்புடைய ஜாதகம்.